السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வின் மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அவன் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதன் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது பல்வேறு சிரமங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. ஒரு மனிதன் பசியினால் சோதிக்கப்படுகின்றான், இன்னொருவர் பயத்தினால் சோதிக்கப்படுகிறார், இன்னுமொருவர் குடும்ப உறவினர்களை இழந்து சோதிக்கப்படுகிறார், மற்றும் ஒருவர் தன்னுடைய பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு சோதிக்கப்படுகின்றார், பிறர் தங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்து சோதிக்கப்படுகிறார்கள். சகோதரர்களே, இப்படி பல்வேறு வகையில் மனிதன் சோதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அவனுடைய அருள் வேதத்தில் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத, வாழ்வையும் மரணத்தையும் அவன் படைத்தான், லியபுருவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நீங்கள் உங்களில் யார் சிறந்த முறையில் வணக்கம் செய்கிறார் என்பதை சோதிப்பதற்காக என்று சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த உலகில் மனிதன் சோதிக்கப்படும் வகைகளில் ஒன்றுதான் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கியமற்ற நிலை. மனித உடல் பல்வேறு நோய்களுக்கு ஆளாக்கப்படுவதை பார்க்கிறோம். வனபுலூக்கும் பிஷ்ஷர்ரி வல் ஹைரி ஃபித்னா, நாம் நல்லதை கொண்டும் தீயதை கொண்டும் உங்களை சோதிப்போம். வ இலைனா துர்ஜஊன், எங்களிடம்தான் நீங்கள் மீண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் இந்த உலக வாழ்க்கையில் எட்டு அம்சங்களை அவன் சந்தித்தே தீர வேண்டும். எல்லா மனிதர்களும் இந்த எட்டு அம்சங்களையும் சந்தித்தே தீருவார்கள். மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி துக்கம், மகிழ்ச்சி துக்கம், அதே போன்று மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒன்று சேருதலும் பிரிந்து செல்வதும். எனவே இந்த இரண்டும் மனித வாழ்க்கையில் கண்டிப்பாக நடைபெற்றே தீரும். அதே போன்று மனிதனுக்கு வரக்கூடிய இலகுவான நிலை, கஷ்டமான நிலை, இதே போன்று மனித உள்ள உடலுக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கியம், மனித உள்ளத்திற்கு உடலுக்கு ஏற்படக்கூடிய நோய், இப்படி எட்டு அம்சங்களை ஒவ்வொரு மனிதர்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் சந்தித்தே தீர வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, நோய் என்று நாம் எடுத்து பார்த்தால் மனிதர்கள் அதிலும் பல்வேறு பட்டவர்களாக இருக்கிறார்கள். சிலர்களுடைய நோய் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகின்றது, சிலர்களின் நோய் அவர்களுக்கு தீமையாக அமைந்து விடுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சோதனை எந்த அளவுக்கு பலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு மனிதனுடைய கூலி பலம் மிக்கதாக இருக்கும். அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை நேசித்து விட்டால் அவர்களை சோதிப்பவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய இந்த சோதனையை யார் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வின் திருப்தி கிடைக்கும். எவர்கள் கோபமுறுவார்களோ அவர்களுக்கு கோபம்தான் கிடைக்கும். எனவே சகோதரர்களே, மூமீன்களை பொறுத்தவரைக்கும் தங்களுடைய இந்த நோயின் நிலைமையில் அவர்கள் விசேடமான நன்மையை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய தீனில், மார்க்கத்தில் அவனுக்கு இருக்கக்கூடிய ஸ்திரத்தின் அளவு அவன் சோதிக்கப்படுபவனாக இருக்கின்றான். அவன் ஸ்திரமான மார்க்கத்தன்மை கொண்டவனாக இருந்தால் அவனுக்கு வரக்கூடிய சோதனையும் பலமானதாக இருக்கும். சாதாரண நிலையில் மார்க்கத்தை பின்பற்றுபவராக இருந்தால் சாதாரண சோதனைக்கு உட்படுத்தப்படுவார். சலஃபு சாலிஹீன்களான எங்களுடைய மூதாதையர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் சகோதரர்களே, அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதை விட சோதனையை கொண்டு அதிக மகிழ்ச்சி அடைபவர்களாக இருந்திருக்கிறார்கள். காரணம், சோதர் சோதனைக்குட்பட்ட மனிதன் அல்லாஹ்வின் நேசத்திற்குட்பட்டவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் நேசித்தால் அந்த சமுதாயத்தவர்களை அல்லாஹ் சோதிப்பான். எனவே மனிதனுக்கு சோதனை ஏற்பட்டுவிட்டால் அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்கின்றான் என்பதற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கின்றது. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் தான் வெறுக்கத்தக்க காரியத்தில் அடையக்கூடிய நன்மை அவன் விரும்பக்கூடிய காரியத்தில் அடையும் நன்மையை விட அதிகமானதாக இருக்கும். அல்லாஹ் கூறுகின்றான், அசா அன் தக்ரஹு ஷைஅன், ஒரு காரியத்தை நீங்கள் வெறுக்கலாம், வயஜ்அல் அல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, அல்லாஹ் அதில் அநேக நன்மையை வைத்திருப்பான் என்று கூறுகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நோய் என்பது மனிதனுடைய பாவக்கரையை போக்கும் மாமருந்தாகும். நோயின் மூலமாக மனிதனுடைய பதவிகள் உயர்த்தப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய சோதனை அந்த சோதனை நோயின் மூலமாக அவனுக்கு ஏற்படக்கூடிய சோதனை துன்பம் அவனுடைய பாவக்கரைகளை போக்கிவிடுகின்றது. அவனுடைய பாவங்களை எப்படி ஒரு மரத்தினுடைய இலை விழுந்து விடுமோ அதே போன்று அவனுடைய பாவங்களை விழச் செய்துவிடும். எனவே அடியான் மூமினான ஆணோ பெண்ணோ அவர்கள் தங்களுடைய ஆன்மாவிலோ அல்லது பிள்ளைகளிலோ அல்லது பொருளாதாரத்திலோ சோதிக்கப்பட்டு கொண்டிருந்தால் சகோதரர்களே, அல்லாவை சந்திக்கும் போது எந்தவித குற்றமும் அற்றவர்களாக அல்லாவை சந்திக்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். காரணம், அந்த சோதனை அவர்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர், யா ரசூலல்லாஹ், எமக்கு ஏற்படக்கூடிய இந்த நோய்களை பற்றி என்ன கூறுகிறீர்கள் என்று சொன்னார்கள். இதனால் என்னதான் எங்களுக்கு கிடைக்கப் போகின்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவங்களை போக்கும் பாக்கியம் கொண்டதுதான் நோய். அல்லாஹ்வின் தூதரே, சாதாரண சிறிய ஒரு நோயாக இருந்தால் அப்போது நபி அவர்கள் ஒரு முள் குத்தினாலும் கூட அடியானுக்கு மூமினுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதனுடைய பாவங்களை போக்கி மனிதனை மாசுபடுத்து மாசு மனிதனை தீமையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய, அவனை பரிசுத்தப்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான அம்சம்தான் வாழ்க்கையில் எமக்கு ஏற்படக்கூடிய ஜொரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த காய்ச்சல். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சாயிப் என்ற ஒரு பெண்மணியிடம் வந்தார்கள். அப்போது அந்த பெண்மணி நடுங்கிக் கொண்டிருந்தார். உம்மு சாயிப் அவர்களே, உங்களுக்கு என்ன ஏற்பட்டது என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஜொரம் காய்ச்சல் பிடித்திருக்கின்றது. லா பாரகல்லாஹு ஃபீஹா, அல்லாஹ் அந்த காய்ச்சலுக்கு பரக்கச் செய்யக்கூடாது என்று அவர்கள் நபி அவர்களிடம் சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தசுப்பி அல் ஹும்மா, காய்ச்சலை ஜொரத்தை நீங்கள் ஏசாதீர்கள், நிச்சயமாக அது பாவங்களை போக்கிவிடக்கூடியதாக இருக்கின்றது. எப்படி ஒரு கொல்லனுடைய நெருப்பு இரும்பின் கரையை போக்கிவிடுமோ இதே போன்று மனிதனுக்கு பிடிக்கக்கூடிய இந்த காய்ச்சல் ஜுரம் என்பது அவருடைய பாவங்களை போக்கிவிடும் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதனுடைய பதவிகளை அந்தஸ்தும் உயர்த்தும் சக்தி இந்த நோய்க்கு இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு விளக்கிச் சொன்னார்கள். ஒரு அடியான் அவனுக்கு அல்லாவிடத்தில் ஏலவே ஏதாவது பதவிகள் எழுதப்பட்டிருந்தால் சகோதரர்களே, அந்த பதவியை நன்மைகள் செய்து அவன் அடைந்து கொள்ள வேண்டும் என்று இருக்குமானால் அதற்குரிய நன்மையை அவன் செய்ய வேண்டும். அத்தகைய நன்மை அவனுடைய வாழ்க்கையில் நடைபெறாவிட்டால் அந்த பதவிக்கு அவனை உயர்த்தும் முகமாக அல்லாஹ் அவனுடைய உடலிலோ அல்லது பொருளாதாரத்திலோ அல்லது பிள்ளையிலோ அவனுக்கு சோதனையை வழங்கி விடுகின்றான். பிறகு அந்த மனிதன் அதில் பொறுமை செய்வதின் மூலமாக அவனுக்கென நிர்ணயிக்கப்பட்ட அந்த பதவி கிடைக்கும் அளவுக்கு அல்லாஹ் அவனை ஆக்கிவிடுகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, எத்தனையோ நோய்கள் மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. உடல் நோய்வாய்ப்பட்டு பிறகு நன்னிலையை அடைவதற்கு அந்த நோய் காரணமாக இருந்துவிடும். எனவே இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், உடம்புக்கு ஏற்படக்கூடிய எத்தனையோ விதமான வருத்தங்கள், நோய்கள் அந்த உடலை நல்ல நிலைக்கு மாற்றிவிடுகின்றது. உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்கி பல்வேறு பயன்களை வழங்கக்கூடியதாக அந்த நோய் இருக்கும். ஆனால் அல்லாவே இதை அறிந்தவனாக இருக்கின்றான். இதை மனிதர்கள் அறிந்துவிட மாட்டார்கள். எனவே நோயினால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பலன்களில் ஒன்றுதான் அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்படுகின்றது. அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய அனாவசியமான தசைகள் நீக்கப்படுகின்றது. இந்த மாதிரி நோயின் மூலமாக மனித உடல் ஆரோக்கியம் பெறுகின்றது. எனவே அவனுடைய உள்ளம், அவனுடைய ஆன்மா நோயின் மூலமாக பரிசுத்தப்படுகிறது என்பதை இந்த செய்தி எமக்கு புலப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, மனிதனுடைய நோய் என்பது எப்போதுமே அவனுக்கு கேடு என்று ஆகிவிட மாட்டாது. அந்த நோயின் மூலமாக எத்தனையோ நன்மைகளை இந்த மனிதன் தனது வாழ்க்கையில் அடைந்து கொண்டிருக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு பதவி அளிக்க நினைத்து விட்டால் நோயின் மூலமாக அவனை சோதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றால், அவன் அல்லாஹ்வை சந்திக்கும் போது எந்த விதமான ஒரு பாவமற்ற ஒரு பரிசுத்தவானாக அல்லாஹ்வை சந்திக்கும் வரைக்கும் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சமயத்தில் நோயை கொடுத்து விடுவான். இந்த நோய் அவனுடைய பாவக்கரைகளை போக்கி சுவன பாக்கியத்திற்கு தகுதியானவனாக அவனை ஆக்கிவிடுவதை பார்க்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, மேலும் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் அடியானுக்கு மறுமை வாக்கியத்தை நாடிவிட்டால் அவன் செய்த குற்றங்களுக்காக உலகத்தில் அவனுக்குரிய தண்டனையை அவசரப்படுத்தி கொடுத்து விடுவான். காரணம், மறுமையில் குற்றவாளியாக அவன் ஆகிவிடாமல் இருப்பதற்கு, மறுமையில் அவன் பாக்கியம் பெற்றவனாக ஆகிவிடுவதற்கு உலகத்திலேயே அவனுக்குரிய தண்டனை முற்கூட்டி வழங்கப்பட்டுவிடும். எனவே மறுமையில் எந்த விதமான குற்றமும் அற்றவனாக அவன் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவனாக ஆகிவிடுவான். சகோதரர்களே, நோயின் மூலமாக அல்லாஹு தாலா உலகத்திலேயே அடியார்களுக்கு எப்படி வாக்கியம் அளிக்கின்றான்? ஒரு மனிதன் நோயுற்று விட்டால் அல்லது பிரயாணம் சென்று விட்டால் அவன் ஆரோக்கியமாக இருந்த காலத்தில் செய்த நன்மைக்குரிய கூலி நோய் காலத்தில் வழங்கப்படுகின்றது. அவன் ஊரில் இருக்கும்போது செய்த நன்மைக்குரிய கூலி அவன் பிரயாணியாக இருக்கும்போது அந்த மனிதனுக்கு வழங்கப்படுகின்றது. எனவே இமாம் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், உண்மையில் புத்திசாலியான மனிதன் தனது ஆரோக்கியத்தையும் தனது ஓய்வையும் பயன்படுத்தி அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியவனாக இருப்பான். காரணம், நோயில் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் நன்மை செய்கின்ற போது நாம் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அந்த நோயில் அதே நன்மையை அல்லாஹ் எங்களுக்கு தந்து விடுகின்றான். எனவே ஆரோக்கியமாக இருக்கும்போது அதிகமான அமல்களை செய்து கொண்டால் நோயில் அல்லாஹ் அந்த கூலியை எங்களுக்கு தந்து விடுகின்றான். இது அல்லாஹ் எமக்கு வழக்கூடிய வழங்கக்கூடிய ஒரு வாக்கியமாக இருக்கின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அடியானுக்கு ஆரோக்கியம் எப்படி அருளாக இருக்கின்றதோ, ஆரோக்கியம் எப்படி அருளாக இருக்கின்றதோ இதே போன்றுதான் நோயும் மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அருளாக ஆகிவிடும். அந்த நோயில் அந்த மனிதன் பொறுமை செய்பவனாக இருந்தால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய விவகாரம் எனக்கு ஆச்சரியம் அளிக்கின்றது. அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அவனுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கின்றது. மூமினை தவிர வேறு ஒருவருக்கு இந்த நல்ல நிலை இருக்க முடியாது. மூமினை தவிர வேறு ஒருவருக்கு இந்த நல்ல நிலை இருக்க முடியாது. காரணம், அவனுக்கு ஏதும் நன்மை ஏற்பட்டு விட்டால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான். இதன் மூலமாக நன்றி செலுத்தியதன் மூலமாக அவனுக்கு நன்மை ஏற்பட்டு விடுகின்றது. அவனுக்கு ஏதும் தீங்கு ஏற்பட்டு விட்டால் பொறுமை செய்கின்றான். எனவே பொறுமையின் மூலமாக அவனுக்கு நன்மை கிடைத்து விடுகின்றது என்ற இந்த ஹதீஸை சொல்லி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, நோயாளிக்கு கிடைக்கப்பெறும் பாக்கியங்களில் ஒன்றுதான் அல்லாஹ்வினுடைய விசேட கவனத்திற்கு அந்த நோயாளி ஆளாகி விடுகின்றார். ஹதீஸில் வந்திருக்கின்றது, நாளை மறுமையினால் அல்லாஹ் ஒரு மனிதரிடம் கேட்பானாம், அடியானே, நான் நோயிற்றிருந்தேன், ஏன் என்னை நீ நோய் விசாரிக்க வரவில்லை என்று கேட்பான். அப்போது அந்த மனிதன், யா அல்லாஹ், நீதான் ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாக இருக்கின்றாய், உனக்கு நோய் ஏற்பட்டு நான் உன்னை நோய் விசாரிக்க வருவதா, அது எப்படி என்று கேட்பார். அப்போது அல்லாஹு தாலா, அமா அலிம்த அன்ன அப்தி ஃபுலானன் மரித், என்னுடைய இன்ன அடியான் நோயுற்றான், நீ அவனை நோய் விசாரிக்க வந்திருந்தால் நீ என்னை அங்கு கண்டு கொண்டிருப்பாய், என்னை அடைந்து கொண்டிருப்பாய் என்று அல்லாஹ் அவனை பார்த்து சொல்லுவானாம். எனவே சகோதரர்களே, நோயாளிக்கு அல்லாஹ்வினுடைய விசேட கவனம், விசேட ஆரோ விசேட அருள் இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் எமக்கு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த மனிதன் விசுவாசியாக இருந்து அல்லாஹ்வின் பக்கம் தன் கவனத்தை திருப்புவனாக, அல்லாவின் பக்கம் தன் கவனத்தை திருப்பி அவனுடைய உதவியை எதிர்பார்த்து அவனிடம் சஞ்சலப்பட்டு அவனிடம் அழுந்து புலம்பி தனது நோயை நீக்கச் சொல்லி தனக்கு ஆரோக்கியம் அளிக்கச் சொல்லி அல்லாவிடத்தில் துஆ செய்கின்ற போது சகோதரர்களே, அந்த அடியானை அல்லாஹ் தன் பக்கம் நெருக்கிக் கொள்பவனாக இருக்கின்றான்.
எனவே அவனுடைய உள்ளத்தை சீர்படுத்தி தன்னுடைய சிந்தனையை அதிகமாக அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகின்றான். இது அந்த மூமினுக்கு நன்மையாக ஆகிவிடுகின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று நாம் நோயை பற்றி பேசினால் அதிகமாக எமது கவனம் செல்வது இந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் பற்றிதான். ஆனால் மனிதனுடைய உள்ளமும் நோயுறுகின்றது. சகோதரர்களே, மனித உள்ளம் நோயுறுகின்றது. அதன் மூலமாக பல்வேறு தீங்குகள் மனிதனுக்கு ஏற்படுகிறது. எனவே இந்த நோயை பற்றி நாம் கவனமற்றவர்களாக இருக்கிறோம். உடலுக்கு நோய் ஏற்பட்டால் அது உடலுக்கு பாதிப்பை உண்டாக்கும். இந்த உடல் ஒரு நாளில் அழிந்துவிடும். சகோதரர்களே, மனித உள்ளத்தில் நோய் ஏற்பட்டால் அது உடலை மாத்திரமல்ல, மனிதனுடைய மறுமை வாழ்க்கையையே பாதிக்கக்கூடியதாக அமைந்துவிடும். எனவே ஒரு மூமின் எப்படி தன்னுடைய உடல் நோயில் கவனம் செலுத்துகின்றானோ இதே போன்று தனது உள்ளத்துக்கு ஏற்படக்கூடிய நோய்களிலும் அவன் கவனம் செலுத்த வேண்டும். அல் குர்ஆனில் அல்லாஹ் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், அன்றைய தினத்தில் பணமோ பிள்ளை செல்வமோ மனிதனுக்கு எந்த பயனும் அளிக்க மாட்டாது. இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், சலீமான உள்ளத்தோடு, கபடமற்ற உள்ளத்தோடு எந்த மனிதன் அல்லாவிடம் வருவானோ அந்த மனிதன் தான் ஆரோக்கியம் பெற்றவனாக இருப்பான் என்று அல்லாஹ் உள்ளத்தில் ஏற்படும் இந்த நோயிலிருந்து பாதுகாக்கப்பட்டவருடைய மகிமையை சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, யார் தனது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த நோய் நோயிலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் உலக வாழ்க்கையில் அல்லாவுக்கு மாறு செய்யக்கூடிய பாவமான காரியங்களிலிருந்து தூர விலகிச் செல்வதன் மூலமாகத்தான் இந்த உள்ளத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். பாவங்கள் உள்ளத்திற்கு நாம் உட்செலுத்தும் நஞ்சை போன்று சகோதரர்களே. எனவே உள்ளத்திற்கு நாம் செலுத்தக்கூடிய நஞ்சு போன்றதுதான் இந்த பாவங்கள். எனவே பாவத்திலிருந்து தூரமாக இருப்பதின் மூலமாக மனிதன் தன் உள்ளத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம் என்ற கருத்தை கூறி இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டு ஹுத்பா நிறைவு பெற்றது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.